வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி காலை உணவு ஒரு மிகச்சிறந்த புரோட்டீன் உணவு பார்க்க போகிறோம். ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இது Diabetic Friendly dosa idli அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ வந்து தோசையை காமிச்சிட்ருக்கோம். அடுத்து நம்ம இதில் இட்லியுமே பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அரிசியே சேர்க்காம முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இரண்டு விதமான பருப்புகளை சேர்த்து நம்ம இந்த இட்லியும் தோசையும் பண்ணியிருக்கோம். ஸோ இது காலையில் நமக்கு எடுக்கும்போது சுகருடைய அளவு வந்து ரத்தத்தில் சேர்றது வந்து நமக்கு குறைவான அளவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்கவங்க இந்த மாதிரி உணவுகளை காலைகள் நேரத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது ரொம்ப சிம்பிளானது ஒரு டிஷ்ஷு தான் அது. ஸோ இப்போ தோசை எப்படி வர்றது, அதாவது நீங்கள் மாவை அரைச்ச உடனே நம்ம ஊற்றி தோசையுமே எடுத்துக்கலாம். இதை நீங்கள் நைட்டு புளிக்க வச்சு அதுக்கப்புறம் இட்லியுமே இதில் வந்து ஊற்றிக்கலாம். மறுநாள் வேணும்னாலும் நீங்கள் இட்லியாகவும் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விதமான ரெசிப்பியை தான் நம்ம இன்றைக்கி இந்த கிச்சனில், அதாவது மானுஸ் கிச்சனில் செஞ்சு காட்ட போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாத்துலேயுமே வந்து சுகர் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம ஒன்ஸ் சுகர் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த ப்ரோட்டீன் எடுத்துக்கிறது, காலையில் உணவாக எடுத்துக்கிறது, ஒரு சுண்டல் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப நல்லது. ஸோ எப்போவுமே நம்ம சுண்டல் சாப்பிட முடியாது. ஒரு இட்லி சாப்பிட்டவங்களா இருப்பாங்க, ஒரு தோசை சாப்பிட்டவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால் ஏன் நம்ம இட்லி தோசையே சாப்பிட்லாம், ஆனால் அரிசி இல்லாமல் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த இட்லியை வந்து பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு மினி இட்லியை காமிக்கிறோம் பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக சூப்பராக இருக்குது. ஒரு ஆனியன் சட்னி வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்குது. நம்ம ஒரு இட்லி சாப்பிட்ட ஒரு திருப்தியுமே நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஹோல் மூன் தால், அதாவது பச்சை தோலோடு இருக்கக்கூடிய பாசிப்பருப்பை தான் எடுத்திருக்கோம். பச்சை பயிறுன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ கப்ஸ் எடுத்திருக்கோம். So three is to one, ஒரு கப்பு உளுந்து சேர்த்துருக்கோம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டே ஊற வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையுமே சேர்த்து மூணுமே ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி புளிக்க வச்சு எடுத்துருக்கோம். ஸோ நைட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஆஸ் யூஷுவல் இட்லி ஊற்றுற ப்ராசஸ் தான். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து தடவிட்டு ரெண்டு தட்டு பெரிய இட்லியும் சின்ன இட்லியும் ஊற்றிருக்கோம். ஸோ நைட்டு அரைச்சி வச்ச மாவு வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு. இது வெறும் பருப்புன்றதால கொஞ்சம் சீக்கிரமாக புளிச்சிரும். ஆஸ் யூஷுவல் நம்ம இட்லி அரைக்கும் போது நைட்டு ஓவர் நைட்டு கூட நம்ம புளிக்க வைப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் புளிக்கும். ஆனால் இது பருப்பு, அதாவது ஹோல் மூணு தால் பச்சை பயிரும் உளுந்தும் அப்படின்றதால சீக்கிரமாகவே புளிச்சிரும். ஒரு வித்தின் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்லேயே புளிச்சிரும். அதனால் நீங்கள் கரெக்டாக புளிச்சிதுன்னா பார்த்துட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
ஸோ அப்போவே ஊற்றணும் அப்படின்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம ஒரு இட்லி ஊற்றிருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க, அரிசியே இல்லாத இட்லியா அப்படின்னு இரு நமக்கு வந்து சூப்பரான ஒரு இட்லி வந்திருக்கும். இதுக்கு ஒரு ஆனியன் சட்னி இல்லை இதுக்கு முன்னாடி போட்ட நம்ம வந்து அந்த பச்சை மிளகாய் சட்னியுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இட்லிக்கு. ஸோ இந்த ஆனியன் சட்னியுமே நல்லாயிருக்கும், தக்காளி தொக்குமே நல்லாயிருக்கும். எல்லாமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ தோசை இட்லி சாப்பிட முடியல அப்படின்னு நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு பருப்பை மட்டுமே போட்டு இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்லாம். முன்னே காமிச்ச மாதிரி புளிக்காமல் மாவை அரைச்ச உடனே தோசையும் ஊற்றி நல்லா கீ ரோஸ்ட் மாதிரியும் நமக்கு வருது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.